புவி வாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம். இது கோவை மாவட்டத்திலிருந்து ஆன்லைன் மூலமாக நமது நாயுடு இன மக்கள் தேவையில்லாமல் திருமண விஷயத்திற்கு ஏமாற வேண்டாம் என்ற காரணத்திற்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு சேவை மையம். இது யூடியூப்பில் போடுவது எதற்காக என்றால், நமது இன மக்களுக்கு எல்லோருக்கும் உலகெங்கும் இருப்பவர்களுக்கு தெரிய வேண்டும் என்பது ஒரு காரணத்திற்காக. இது ஒரு ஏமாற்று வேலை, யூடியூப்பில் நிறையா பேர் போட்டு ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்லி நமது இனத்தில் நடத்தக்கூடிய நம்மளை நம்பாதது நீங்கள் உங்களை ஏமாற்றிக் கொள்வதற்கு சமம். ஆகையால் குறைந்தபட்சம் 400க்கும் மேற்பட்ட திருமணங்களை நடத்தியிருக்கின்றோம். இதுவரை மாதம் குறைந்தது 10 திருமணமாவது நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு ஜாதகம் ரூபாய் 40 தான். பதிவு கட்டணம் கிடையாதுங்க, புரோக்கர் கமிஷன் கிடையாது, தரகர் வேலை கிடையாது. உங்களுடைய மணப்பெண்ணை நீங்களே நேரடியாக பேசி முடிவு செய்யக்கூடிய ஒரு விஷயம். ஆகையால் நீங்கள் தேவையில்லாத குழப்பத்தில் நினச்சிட்டு ஐயோ அந்த 40 ரூபா ஏமாற்றிடுவாங்கன்னு நினச்சிட்டு இருந்தால் உங்களை நீங்களே ஏமாற்றிக்கிறதுக்கு சமானம். ஆகையால் நமது மக்களுக்கு தெரியப்படுத்தி இணைய ஆரம்பியுங்கள்.